ஏதோ பூலாம் பூத்திருக்குன்னு நினச்சி நான் உள்ளே வந்தேன். ஆனால் பார்த்தா இது வந்து மிளகாய்,
காந்தாரி மிளகாய்னு பேர்.
இது புவியீர்ப்பு சக்தியை எதிர்த்துக்கிட்டு வானத்தை நோக்கி தான் வளருது. இங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக வானத்தை நோக்கி தான் நிற்கிது. அது தெரியுதா? இதோ இங்கே பாருங்கள், எல்லாம் மேலே தான் தூக்கினுது. எல்லா காய்களுமே செடிகள் கொடிகளில் இருக்கிற விளையிற காய்கள் எல்லாமே பூமியை நோக்கி தான் தலையை காட்டும்.
ஆனால் இந்த காந்தாரி மிளகாய்
புவியீர்ப்பு சக்தியை எதிர்த்துக்கிட்டு வானத்தை நோக்கி மேலே பார்த்து நிற்கிது.
திருநெல்வேலி மாவட்டம் காணி மலையின மக்கள் இந்த காந்தாரி மிளகாயை அரைச்சி அங்கே இருக்கிற கிழங்க சுட்டு இந்த அரைச்ச மிளகா சாந்தை தொட்டு சாப்பிடுவாங்களாம். இது கேன்சருக்கு மருந்தாகவும் பயன்படுதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த காந்தாரி மிளகாய் ஒரு செடியில் 200 முதல் 500 மிளகாய் வரை காய்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மிளகாயோட நீளம் 1 சென்டிமீட்டர்லேருந்து 2 சென்டிமீட்டர் தான் இருக்கும். என்னோட நண்பரோட தோட்டத்தில் பார்த்தேன். நீங்கள் இதை எங்கே பார்த்துருக்கீங்க? இதனோட மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதனோட விதைகள் கிடைக்குமான்னு சொல்லுங்கள்.